அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote mobile ஆப்பினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த மொபைல் ஆப் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து இந்த மொபைல் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறோம். நன்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் மன நிறைவோடு வாழ்கிறேன், நான் ஏன் கடவுளை காணும்? யார் சொன்னா உன்னை கடவுளை காண சொன்னி? இல்லை சொன்ன நான் ஏன் செருப்பால் அடின்றேன், நான் வந்துருன்றேன். நான் நீ மன நிறைவோடு தானே வாழ்கிற, என் பேச்சை ஏன் கேட்ட? வந்து எனக்கு வந்து திட்டு, நீ தான் செருப்பு அடி சொன்னேன், செருப்பு எடுத்து வந்தேன்னு நான் என்ன கேட்பேன்? நீ தான் மன நிறைவோடு வாழ்ந்துக்கிற, ஏன்டா என் வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னா கேட்க மாட்டேன். இதுல மாதிரி கேள்வி வர ஒரு கேள்வி, நீ தான் மன நிறைவோட வாழ்றிய, உனக்கு என்னது இந்த கேள்வி? அப்ப மனநிறைவோட வாழ முடியல உன்னால. சும்மானா என்ன சொல்ற? நான் மனநிறைவோட வாழ்றேன், எனக்கு எது கடவுள்னு பொய் சொல்ற. மனநிறைவோட வாழ்றவனுக்கு கடவுள் தேவைப்படும் நினைக்கிறீங்க? பாரு, அஞ்சு அறிவு, அதுக்கு மனநிறைவு அவ்வளவுதான். அது எப்பனா கோயில் கட்டி சாமி கும்பிச்சு, யானைங்கெல்லாம் சேர்ந்து, சிங்கங்கெல்லாம் சேர்ந்து, புலிங்கெல்லாம் சேர்ந்து, கரடிங்கெல்லாம் சேர்ந்து எங்கன்னா கோயில் கட்டிது. நீ ஒன்னா புளிய சாமியாக்கி கும்பிட்டுனுக்கலாம், நீ ஒன்னா யானையை சாமியாக்கி கும்பிட்டுங்களாம், நீ ஒன்னா சிங்கத்தை சாமியாக்கி என்ன பண்ணுங்களாம் கும்பிட்டுனுக்கலாம். ஆனா என்ன பண்ணலங்க. அப்போனா நம்ம தான் என்ன பண்ணுகிறோம்? மனநிறைவுன்னு பொய் சொல்றோம். புரியுதா? அதுங்களுக்கெல்லாம் மன நிறைவு ஆயிடுச்சு. எதனால? அதோட தேவையும் தேடுதலாம் என்ன இல்லை, வித்தியாசமான கோணத்துல அதுக்கு இல்லை. மனுஷனுக்கு அப்படி கிடையாது. சிங்கத்துக்கு நான் யாருன்னு ஒரு கேள்வி எழும்பே எழும்பாது கடைசி வரைக்கும். அதுக்கிட்ட போய் என்ன போதனை செஞ்சாலும் நீ தான் காட்டுக்கு ராஜா, கிங் ஆஃப் the forest. அது அப்போட என்ன பண்ணாது? நீ ஐஸ் வச்சன் பண்ணுறதுக்காக உன்னை விட்டுறோன்னு நினைக்கிற, ரொம்ப அன்பா பேசினேன், வெரி குட்னு. ஆனால் மனுஷங்கிட்ட போய் பாராட்டினா, அண்ணா சாமின்னு கெஞ்சினா மாறிடுவான். கரெக்ட் தானே? மனநிறைவு எங்கே வந்தது, எதனால வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்படி தானே? பணம் சம்பாதிச்சிட்டேன், பணம் சம்பாதிச்சுட்டு திமிரில் இருக்கிறேன் நான், அது பேர் திமிரு, நிறைவு இல்லை. அது பேர் என்ன? நிறைய நூல்கள் படிச்சுட்டேன், எனக்கு அறிவு இருக்குது, அந்த திமிரு, அது பேர் என்ன கிடையாது, நிறைவு கிடையாது. நிறைவுக்கும் திமிருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. புரியுதா? கல்யாணம் பண்ணிட்டேன், ரெண்டு குழந்தை பெற்றுட்டேன், வசதி ஆகிட்டேன், நிறைவாயிட்டேன், அது பேர் திமிரு. நிறைவுன்னா நிறைவாயிட்டேன்னு கூட சொல்ல மாட்டேன், கேள்வியே இருக்காது. யாரையும் பார்த்து புறாம போட மாட்டேன். ஒரு ஒரு எந்த விஷயமும் புதுசாக ஒருத்தர் யாருன்னா சொன்னாங்கன்னா பார்க்கவே மாட்டேன். நிறைவாயிட்டா நிம்மதியாக தூங்கி நிற்பேன், நிறைவாயிட்டா சாப்பிடுவேன், நிற்கும் போது நிற்பேன், நீங்கள் பேசும்போது பேசுவேன். யூடியூப்ல போய் தேட மாட்டேன் வீடியோலாம்.
பார்க்கலாம். ஏன் திருச்சியில கேட்டாரு காலில் பேண்டவரை, நீ தான் காலில் பேண்ட்டு நிம்மதியாகிறீங்களாடா, ஏன் இந்த வீடியோவை பார்த்தீங்க? உங்க மார்க்கம் தான் சித்த மார்க்கமாச்சே, உங்களையே கவனிச்சனுக்கு தான் வேலையாச்சே, இன்னொருத்தன் உங்களை திட்டினா அது கவனிக்கிறது உனக்கு வேலையான்னு கேட்டாரு. புரியுதா? ஒரு நீதிபதி கேட்டாரு, நிறைவாயிட்டா என்ன பண்ண மாட்டேன் நீ? ஒருத்தன் படுத்துருக்கிறான் வரப்பு மேல தலையை வச்சின்னு தனி தூக்கின்னு போறவ கேட்டுக்கிறா, இவன்லாம் ஒரு சாமியாரு, இவன்லாம் ஒரு சாமியாரு, சொகுசுக்கு பருப்பு கேக்குது, என்ன கேக்குது? வரப்பு கேக்குதுன்னு போயிட்டான். இவன் காதுல கேட்டுச்சா வரப்பு விட்டு கீழே பார்த்துருந்தான். திரும்பி வந்தா கீழே பார்த்துக்கிறான். முன்னாடி என்னாச்சும் ஒரு அரைகுறை சாமியாரா இருந்தான். போற வர பொம்பளைங்க என்னென்ன பேசுவாங்கன்னு கேட்டுட்டு என்ன பண்ணிட்டேன் இப்போ கீழே போய் வந்துன்னா எனக்கு கொஞ்ச நஞ்சம் மேல இந்த நம்பிக்கை கூட போயிடுச்சு அப்படின்னு. நிறைவானவன் என்ன செய்யறது இல்லை, நிறைவாக முடியாது. கடவுள் தெரிஞ்சுக்காம கடவுள் உணராம ஒரு மனிதன் நிறைவாக முடியாது. சும்மா அதெல்லாம் ஒரு வளருத்தான். நான் ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து வந்தேன், ஒன்றும் இல்லாம இடத்துக்கு போறேன், நான் ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒரு வெ- வெத்து பீசுன்னு யார் வேணா சொல்லலாம். நான் சொல்லிட்டு ஒன்று, எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு நிர்மலம், எனக்கு இந்த ஆணவம் ஈகோலாம் அப்படிலாம் இல்லை. செருப்படி நான் என்ன கோவம் வந்துடும் உனக்கு, என்ன வேணா சொல்லி கொடுப்பாரு. நாய் தானே செருப்படி அப்படின்னா என்னை பார்த்து ஏன் சொல்கிறேன், எனக்கு வாலே இல்லையே அப்படிலாம் கேட்பேன் நான். கோவம் வராது, கோவம் வராத மாதிரி நடிக்கலாம் மாட்டேன். என் கோவம் ஒரு அழகாக இருக்கும், கேள்விகளாலே நிரப்புவேன். புரியுது? அது அது கோவம் தான், ஆனால் அது கோவம் நிறைவிலிருந்து வந்ததுனால வேற மாதிரி இருக்கும். குழந்தையோட கோவம் அழகாக இருக்கும். குழந்தைங்க கோச்சிக்கும் பார்த்துக்கிறீங்களா? அது என்னவோ தெரியல, அப்போதான் அது அழகாக இருக்கும். அதனாலேயே அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வெறுப்பேத்தி பார்ப்போம். ஏன்னா அதோட கோவம் ம் அப்படின்னும். இது வரைக்கும் யாரும் நம்மளை பண்ணாத சேஷ்டையை பார்த்து நம்ம பண்ண உடனே உள்ள உள்ள பூரிக்கும். புரியுதா? அது நிறைவா இருக்கிறதுனால அதோட அதோட கோவம் கூட எப்படி இருக்கான், அழகா இருக்கும். நிறைவான ஒரு மனிதன் கடவுள் தேடாம இருக்க முடியாது. கடவுள் தெரியாம ஒரு மனிதன் நிறைவடைய முடியவே முடியாது. போலியா என்ன பண்ணிக்கலாம், நீ செய்யற சடங்குகளை நீயா நிறைவடைன்னு சொல்லி கொடுத்தோன்னே நிறைவாயிட்டு தான் சொல்லிப்ப. அது திமிரு. நான் சொல்றது திமிரு இல்லை. இயலாமை நிறைவு கிடையாது. மற்றவங்களுக்கு கிடைக்காது எனக்கு கிடைச்சது நிறைவு கிடையாது. யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சதுனால அது மனம் சாந்தி அடையுது. புரிஞ்சிச்சு, இவ்வளோதான் நான் வாழ்க்கைன்னு புரிஞ்சிச்சு. குடும்பம்னா இதான் எனக்கு புரிஞ்சிச்சு, போய் சொல்ல. மனைவின்னா இதான், கணவன்னா இதான், பிள்ளைங்கன்னா இதான்ட்டு ஒவ்வொரு தனிநபரும் அவருக்கு புரிஞ்சபடி தான் வாழ்வார். அது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், குருவாக கூட இருக்கலாம். ஆனால் யார் புரிதலோடு தான் வாழ்வார்? அது அவரோட புரிதலோடு தான் அவரால் வாழ முடியும். அவரோட புரிதல் எல்லாம் வாழணுன்றது புரிஞ்சிச்சேன்னா சந்தோஷமா இருப்பார். நிறைவான மனிதன் எல்லாரும் வாழணும்னு நினைப்பான். அவன் மட்டும் வாழ மாட்டான். பித்தியாரம் நான் நல்லாயிட்டேன் நீயும் அதுதான் நிறைவுக்கு அழகு. அதனால் நீங்கள் சும்மா அது மாதிரி சொல்லின்னு தெரியாதீங்க, நம்ம சிரிக்க வேண்டியது தான். செருப்பாடி நாயன்ட்டு.